உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல
இயற்கை வழியில் இயற்கை முறையில் சம்பங்கி விவசாயம் எப்படி செய்கிறது, அதை அதில் வரக்கூடிய நோய்களை எப்படி இயற்கை வழியில் இயற்கை முறையில் கட்டுப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு மலர் வழி பயிர்களில் கொய்மலரில் சம்பங்கியில் மாவு பூச்சின்னு சொல்லக்கூடிய மீலிபக் இதுதான் வந்து அதிகமாக கள்ளிப்பூச்சி, படக்கப்பூச்சி, வட்டார வழக்கில் அது மாறுபடும். இது மாதிரி பிரச்சனைகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது?
இந்த மாவு பூச்சி அதை வந்து இடத்துக்கு இடம் மாறுபடும். எல்லாரும் இப்போ வார்த்தைகள் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல மாவு பூச்சின்னுவோம், ஒரு இடத்துல கள்ளிப்பூச்சின்னுவோம், ஒரு இடத்துல வந்து தேன் பூச்சின்னு கூட சொல்லுவாங்க. தேன் பூச்சி இல்லை, கே தேன் மெழுகு பூச்சின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த எறும்பு வந்து அந்த மாவு பூச்சி இருக்கிற இடத்துல போயிட்டு அதனோட எச்சம் இனிப்பாக இருக்கிறதுனால அந்த பூச்சியை நாடி போகும். எறும்பு ஒரு இடத்துல வந்து அதிகமாக சாரை இடுது அப்படின்னாவே அந்த இடத்துல மாவு பூச்சி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இது வந்து இயற்கையை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வழிமுறை. இதை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோங்கன்னா அதில் முதல்ல இருக்கிறது பார்த்தோங்கன்னா இயற்கை வழி. இயற்கை வழியில் வந்து நல்ல தண்ணியை வந்து நல்லா அந்த மாவு பூச்சி மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கனாலே வந்து ஃபோர்ஸாக அடிச்சிங்கனாலே அந்த மாவு பூச்சி மேலே இருக்கக்கூடிய அந்த கோட்டிங்னு சொல்லக்கூடிய அந்த ஓடு எனாமல்னு சொல்லக்கூடிய அந்த மேல் பகுதியை வந்து உடைச்சிட்டோம்னாலே அந்த மாவு பூச்சி இறந்துடும். நல்ல தண்ணியை அடிச்சினாலே போதுமானது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்னி அஸ்திரம். அக்னி அஸ்திரத்தை வந்து தயார் பண்ணக்கூடிய வழிமுறைகள் எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். நான் இன்னொரு பதிவில் கூட சொல்லியிருக்கிறேன். அந்த அக்னி அஸ்திரத்தை வந்து ஏழு நாள் இடைவெளியில் அடுத்தடுத்து ரெண்டு டைம் தெளிச்சிங்கனாலே மாவு பூச்சி போயிடும். அக்னி அஸ்திரத்துக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புகையிலை கரைசல். இந்த புகையிலை கரைசல் தெளிச்சோம்னாலும் மாவு பூச்சி போயிடும். இது எதுக்குமே கட்டுப்பட்டு வரல, அது கட்டுப்பட்டு வராத இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து மறைவு இடத்துல இருக்கக்கூடிய மாவு பூச்சிகள் இருக்கும். அந்த பூச்சிகளையும் திறமா க திறமையாக கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது அதில் முதல்ல இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா வெர்டிசீலியம் லக்கானி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிரியல் முறையில் கட்டுப்படுத்தக்கூடிய உயிரியல் பூச்சிக்கொல்லி. இது என்ன பண்ணணும்னா மாவு பூச்சி மட்டும் இல்லை, பயிர்களில் வரக்கூடிய குறிப்பாக சம்பங்கியில மாவு பூச்சியோட தாக்கம் ரொம்ப அதிகம். அதுவும் சம்மரில் கோடை சீசனில் அளவுக்கு அதிகமான மாவு பூச்சிகள் தாக்கம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாவு பூச்சியோட இனப்பெருக்க காலம்னே சொல்லலாம். மழைக்காலங்கள் வந்து இனப்பெருக்க காலம் குறையும். கோடை காலங்களில் ஒரு மாவு பூச்சி ஒரு நாளைக்கு குறைஞ்சது இரநூறுலேருந்து நானூறு முட்டை இடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னும் போது அதனுடைய வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதனால வந்து அந்த மாவு பூச்சியை வந்து சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா உயிரியல் முறையில் முதல் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா வெர்டிசீலியம் லக்கானின்னு சொல்லக்கூடிய இந்த உயிரியல் பூச்சிக்கொல்லி தான் பயன்படுத்தணும். இந்த உயிரியல் பூச்சிக்கொல்லியை இது கூட வந்து அடிஷனலாக அந்த மாவு பூச்சியோட முட்டைகளை கண்ட்ரோல் பண்ணணும், முட்டையிலேருந்து வெளியே வரக்கூடிய லார்வா பருவத்திலே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா மெட்டாரைசியம் சொல்லுவோம். இந்த மெட்டாரைசியம் அனிசிபிலி அனிசிபிலியன்னு சொல்லக்கூடிய இந்த உயிரியல் பூச்சிக்கொல்லியையும் நம்ம பயன்படுத்தலாம். இது ரெண்டும் பயன்படுத்தும் போது அதாவது வந்து அளவு என்ன சொன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வெர்டிசீலியம் லக்கானி நூறு எம்எல் ஒரு டேங்குக்கு பத்து டேங்க்லேருந்து பதினஞ்சு டேங்கு நல்லா இலைகளோட அந்த மாவு பூச்சி பார்த்தீங்கன்னா அந்த சம்மிங்கில் நைட்டில் தான் மேலே வந்துடும். இரவு நேரத்தில் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கீழ்ப்பகுதியில் மண்ணுக்கும் தண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல போயிட்டு உறங்கிக்கிட்டு இருக்கும். அந்த நல்லா நனையிற மாதிரி எல்லாமே பார்த்தாங்கன்னா நல்லா ஃபுல்லாக அந்த த இலை ஃபுல்லாகவே அப்படியே நனையணும். நனைஞ்சி அப்படியே வேருக்குள்ளார போச்சுன்னா தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி இருக்கும். அதை வந்து பூஞ்சானம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய முறையில் ஈஸியாக நாம் கண்ட்ரோல் பண்ணலாம். அதனால் வந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு இரண்டு லிட்டர் வீதம் வெர்ட்டிசிலியம் லெக்கானி இரண்டு லிட்டர், மெட்டாரைசியம் இரண்டு லிட்டர், இது ரெண்டையும் பதினஞ்சு நாள் இடைவெளியில் தெளிச்சோம்னா நூறு சதவீதம் அனைத்து விதமான பயிர்கள்லையுமே வந்து நம்ம மாவு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போது நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா அரூர், மொரப்பூர் இந்த சுற்றுவட்டார பகுதியில் பார்த்திங்கன்னா மரவள்ளி குச்சி அதிகமாக நடவு பண்ணுவோம். அந்த மரவள்ளியில் வந்து அதிகமான மாவு பூச்சி தாக்கத்தெல்லாம் வந்து நிறைய பயிரிழப்பு, பொருளாதார சேதமே வந்துடுச்சு. அது அரசு துறையே வந்து கணக்கிட்டு கூட சொன்னாங்க. அதை சிறப்பாக செயல்படுத்தி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சவங்க நம்ம விவசாய தோழர்கள் அத்தனை பேருமே வந்து இந்த வெர்ட்டிசிலியம் லெக்கானி மெட்டாரசி ரெண்டும் கலந்து கொடுத்து அனைத்து விவசாயிகளுமே வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதனால் வந்து அனைத்து விவசாயிகளுமே வந்து மாவு பூச்சி, கள்ளிப்பூச்சின்னு சொல்லக்கூடிய இந்த பூச்சி வந்தது அப்படின்னா இதை இயற்கை முறையில் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம புகையிலை கரைசல் தெளிப்போம், அக்னியாசரம் கொடுப்போம், வேப்பம் கொட்டை கரைசல், வேப்ப இலை கரைசல், அதுக்கு மேற்பட்டு பார்த்தோன்னா வெர்ட்டிசிலியம் லெக்கானி மெட்டாரைசியம் அனிசோப்லியா இந்த ரெண்டும் கலந்து கொடுங்க. ஒரு ஏக்கருக்கு இரண்டு லிட்டர், அதாவது வந்து பதினஞ்சு நாள் இடைவெளியில் ஒரு டேங்க்குக்கு நூறு எம்எல் இருபது டேங்க் அடிக்கணும். அதாவது வந்து நல்ல செடியில் வந்து இலைகளோட ரெண்டு புறமும் படுற மாதிரி தெளிவாக நனைக்கணும். அப்போ தான் வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது படும்போது அனைத்து விதமான புழு பூச்சிகளும் இறந்து போயிடும்.
சம்பங்கி கொய்மலர் சாகுபடி எப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன இடுபொருட்கள் பயன்படுத்தலாம், எப்படி வந்து நோய் நிர்வாகம் எப்படி, உர நிர்வாகம் எப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் தனசேகரன் அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் நிலை ஊட்டச்சத்துக்களான N P K nitrogen, phosphorus, potash எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு போகிறோம். இது ஏன் கொடுக்கணும், குறிப்பாக வந்து இந்த முதல் நிலை ஊட்டச்சத்துக்களை எப்படி கொடுக்கலாம், அடி உரமாக கொடுக்கலாமா இல்லை மேல் வழியாக தெளிக்கலாமா அப்படின்னு, இது மொபைலைசிங் மெத்தட்ஸ், இதில் வந்து எப்படி சாலிபிளைசர் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இதை பற்றி விவரங்கள் சொல்லுங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா முதல் நிலை ஊட்டச்சத்துக்கள்னு சொல்லுவோம், இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள், முதல் நிலை ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த முதல் நிலையில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா N P K. N அப்படின்னா நைட்ரஜன், அசோஸ்பைரில்லம். நைட்ரஜன் சத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நுண்ணுயிரி அசோஸ்பைரில்லம். அதே போல் பாஸ்போ பாக்டீரியா மணிச்சத்து, என்பி, பிங்கிறது பாஸ்போ பாக்டீரியா. அந்த மணிச்சத்தை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா பாஸ்போ பாக்டீரியா. அடுத்தது பார்த்தீங்கன்னா கே, என்பிகேவில் கடைசியில் இருக்கக்கூடியது சாம்பல் சத்து. இந்த சாம்பல் சத்தை கொடுக்கக்கூடிய பாக்டீரியா இது பார்த்தீங்கன்னா கே என்று சொல்லக்கூடிய பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா. இதில் பார்த்தீங்கன்னா தலைச்சத்தை கொடுக்கக்கூடியது அசோஸ்பைரில்லம். அந்த அசோஸ்பைரில்லம் என்ன வேலை செய்யும் அப்படின்னா மண்ணில் நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான எரு, அதே போல் மண்புழு உரம், அதே போல் பார்த்திங்கன்னா பாஸ்போ பயோ கம்போஸ்ட்டு, இலைத்தழைகள், இதிலிருந்து கிடைக்கக்கூடிய தலைச்சத்தை பிரித்து கொடுக்கும். அதே போல் காற்றுல இருக்கக்கூடிய நைட்ரஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தை வந்து யூரியா கா வடிவத்தில் நமக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய, பயிருக்கு உணவாக மாற்றி கொடுக்கக்கூடிய இந்த நுண்ணுயிர் திரவம் வந்து யூரியா கண்ட வடிவத்தில் நமக்கு பயிருக்கு வளர்ச்சி ஊக்கியாக செயல்படும் செயல்படுத்தக்கூடிய ஒரு நுண்ணுயிரம் அசோஸ்பைரில்லம். அதே போல் பாஸ்போ பாக்டீரியான்னு சொல்லுவோம். இந்த பாஸ்போ பாக்டீரியா, அசடோபாக்டர் அசடோபாக்டர்னு ஒன்று இருக்குது, பாஸ்போ பாக்டீரியா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அதே போல் ரைசோபியமும் வந்து நமக்கு பயிர்படக்கூடிய ஒரு நுண்ணுயிர் தான். ரைசோபியம் எதுக்கு அப்படின்னா பயறு வகை பயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர் உரம் எது அப்படின்னா ரைசோபியம். இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்போ பாக்டீரியா. இந்த பாஸ்போ பாக்டீரியா அப்படிங்கிறது வந்து மண்ணில் கரையாத நிலையில் இருக்கக்கூடிய மணிச்சத்தை, பீன்னு சொல்லக்கூடிய மணிச்சத்தை பிடிச்சு உணவாக மாற்றி, எந்த ஒரு பயிர்களுக்குமே வந்து பயிர் எந்த உணவையுமே வந்து டைரெக்டாக எடுத்துக்க முடியாது, அது இன்னொரு வடிவத்தில் மாற்றி தான் கொடுப்போம். அந்த மாற்றி கொடுக்கக்கூடியதில் முதல் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா மணிச்சத்தை பிரித்து கொடுக்கறது பாஸ்போ பாக்டீரியா. இது வந்து கரும்புக்கு அசடோபாக்டர்னு சொல்லி கொடுப்போம். நம்ம சம்பங்கிக்கு வந்து பாஸ்போ பாக்டீரியான்னு கொடுப்போம். அதுக்கு அடுத்தது பார்த்தாங்கன்னா பொட்டாஸ் பாக்டீரியா. இந்த பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா என்ன வேலை செய்யும்னா, சாம்பல் சத்து, ஒரு பயிருக்கு வந்து சாம்பல் சத்து இன்றியமையாத ஒரு மிக சிறந்த முதல் நிலை ஊட்டச்சத்து. அந்த முதல் நிலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தை பயிர்களுக்கு உணவாக மாற்றி கொடுக்கக்கூடிய பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா கொடுக்கும். பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு இரண்டு லிட்டர் அனைத்து விதமான பூஞ்சானம் கொல்லிகளாகட்டும், பூச்சிக்கொல்லிகளாகட்டும், இந்த உயிர் திரவம், அதாவது வந்து உயிர் திரவம்னு சொல்லும்போது முதல்நிலை ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர் திரவம் இதுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு இரண்டு லிட்டர் அவசியமாக கொடுக்கணும். இதையே வந்து நம்ம எருவோட கலந்து வச்சிருந்து ஒரு ஏக்கருக்கு மினிமம் தொழு உரமாக இருந்தாலும் அஞ்சு டன், அஞ்சு டன் தொழு உரத்தில் பவுடர் ஃபார்மில் ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ அசோஸ்பைரில்லம், அஞ்சு கிலோ பாஸ்போ பாக்டீரியா, அஞ்சு கிலோ பொட்டாஸ் பாக்டீரியா, இதை மட்டும் முடிஞ்சால் இது கூட வேம் அஞ்சு கிலோ, இதை ரெண்டு மூணையும் நாலையும் கலந்து ஒரு ரெண்டு நாள் நிழலில் வச்சிருந்து தண்ணி தெளித்து ஈரப்பதத்தில் தண்ணி தெளித்து தெளித்து வச்சுருந்தோம்னா அதனுடைய செயல்பாடுகள் இன்னும் அதிகரிக்கும். அந்த செயல்பாடுகள் அதிகரிக்கப்பட்ட நிலையில் வந்து நமக்கு வயலுக்கு இடும்போது நமக்கு தேவையான அனைத்து விதமான பேரூட்ட சத்துக்களும் சீரான சமச்சீரானன்னு சொல்லுவோம். சீரானதுலேயே சமச்சீரான வள விகிதத்தில் நமக்கு பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய முதல் இடத்துல இருக்கக்கூடியது இந்த மூன்று நான்கு வகையான நுண்ணுயிர் உரங்கள் தான்.
முதல்நிலை ஊட்டச்சத்துக்களை வந்து நம்ம கொடுக்குற ப பட்சத்தில் சம்பங்கி மட்டும் இல்லை, எல்லா வகை பயிர் வகை பயிர்களும் எல்லா வகை பயிர்களுக்கும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து அடி உரங்களாக கொடுக்குறப்ப இது ஊட்டமேற்றிய உரங்களாக மாற்றி கொடுக்கறது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.